ஆணி மாத அமாவாஸ்யா புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடம ஓம் அனந்தா எடம ஓம் கோவிந்தா எடமாக அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்ததையன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேம சரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இருபக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக்கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ ॐ महा ॐ जनहा ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारतसमस्त श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द श्री भगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः कल्पे श्वेतवराहकल वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूदीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये விஷ்வாசனம்வத்சர உத்தரமே கிருஷ்ணபே அமாவதித்தோ வாசர வாசரஸ் சௌமியசரயுத்தம் மிருகசி காலி பதில் நாற்பத்திநாலுமணிக்கப்பே ஆதரக்காலை அஞ்சு மணிக்கப்ப நாமயுக்தாம் நாகநாமகரணுத்தம் ஏவசகலவிசேஷண விசேஷ்டாம்பியதிதௌ பிராச்சீனாவீதி புனரடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாபிரந்தோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் தந்தைப்பெயர் தாத்தாபயர் கொள்ளுதாத்தாபெயர் சொல்லிக்கோங்கோ சர்மாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ ோத்தா அம்மாவுடையப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளுத்தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம வசுருதிர ஆதித்த ஸ்வரூபா அஸ்மது சபத்னீ மாதா மாதப்பிதா மாத பிரபித்தமஹாநயூணம் அக்ஷயத்திருத்தம் அமாவகே தஷசரா ரூபேட அத்திய கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்துக்கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பம் சோமியம்பீரை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யும் சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத்வய பித்தூணம் ஆவையாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகிரதாச்சி பர்ஹி ஊர்ணாமிருது சியோணம் பித்ரு பயஸ்துவா பராம்யகம் அப்பின் சீதந்துமே பிதர சோமியா பிதாமகா பிரபிதாமகாச்ச அனுகை சக வர்க்கத்வயம் பித்ரூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேலே வச்சிருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துண்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம் வியாசம் அசும் யுஹோ அபருகாம் ஹுதஜாம் தேனோபந்தோ பிதரோகவேஷு கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொலிக்குங்கோணம் வசுரூபம் பித்தூணம் ஸ்வா நமஸ்தர்ப்பாமி மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் நபக்வாஹம் நக்வாஹம் அதர்வாணம் பிருகவஹாம் தேஷாம் தஷாம்பயம் சுமதோ யா அபிபத்ரே சௌமனசே சாமாத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூதான மறிச்சு விட்ருங்கோ ஆய்துணா பிதரகா मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् சுதா நமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீகிம் அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தர்பயதமே பிதூடம் கோத்திரத சொல்லிக்குங்கோ கோத்திராடு தாத்தாபேர் சொல்லிக்குங்கோ சர்மணம் रुद्र रूपानं पिता महानं सता नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पितामहैभ्यः शुण। स्वदाविभ्यः स्वदा नमः प्रपितामहैभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः अक्षन पितरः गोतर् दशलिकंगो गोत्रादं तथाबेरसलिकंगो शर्म रुद्रूपान पितामं सुधानर्पयामी ये चेह पितर ये चने याग विमयागम उछन प्रवि अग्नेत यदि थे, तया वृत्म स्वतया मतंत गोतर्थशुल गो गोत्रान् ताताबिरसलिकङ्गो शर्मणः रुद्ररूपाणं पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्ण सन् ओषधीः गोत्रसुलिकङ्गो கொள்ளுதாத்தாருங்கோணா ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்போஷி மது மது பார்த்திவூர மது அப்போதூலிங்கோ கோலுதாத்தபேருலிக்கோம आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नह वनस्पतिः मधुमानम् अस्तु शूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुल्किङ्गो कोल्लुतातावेरसुल्किङ्गो शर्मनः आदित्यरूपान् பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயா தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ருதா நமஸ்தர்ப்பையாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி गोत सुलकंगो गोता अमावड पेरसुलकी वसुराधर्पियामी पाटीतर्पण पिता गोत्र सुलकंगो गोता पाटी पेरसुलि कंगो नमी रुद्रूपा पिताही सुनमती గోత్రసలుంగ గోత్రులుంగో నాం రుద్రూపా పితమహేశ్వమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా పాటిపేరకింగో నాం రుద్రూపా పితమహ్వదా నమస్తర్పయామీ కొళ్ళు పాటికతర్పణం ప్రపితామహీ గోత్రదసలికంగ గోత్రా கொல்லு பாட்டியோடய பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராக கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்கோத்தா பாட்டி பேரசிக்கங்கோ நாம் நீகி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோத்திரத்தை சொச சொலுக்கங்கோத்திராஹ பாட்டியோட பேரை நீஹி பேரரசலிக்கங்கோநாம் நீகி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராஹ அப்பாவோடய பாட்டி பெயர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவோடய பாட்டி பெயர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருதிரூபா பிது பிதாமகி நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்க கோத்திரா அப்பாவோட பாட்டி பாட்டிபேர சொல்குங்கோ பிது ருத்ரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத சொல்கங்க கோத்திரா அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நம்னி ஆதித்தரூபா பித்த பிரபிதாமீ சுதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லுக்கிங்குகோத்தா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நம்னி ஆதித்தூபா பித்தோ பிரபிதா சுவா நமஸ்தர்பீ கோத்திர கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை கோத்ரா கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தற்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தற்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மனா வசூரூபான மாதா மகான ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாது பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தாவீரை சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான மாதோ பிதாமகான स्वदानमस्तिया अम्माो अोत्रता सुल् गोत्राण अम्मा ताताेलिको शर्मणामूपान मा पिताह स्वानमस्तयामी गोत्रता सुलिको गोत्राण अम्मा ताताेलिंगो गोत्र ताता शर्मण ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் தர்ப்பையாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோத்திராணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மணாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்குங்கோஷ்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா मूणु दरवे तर्पणं गोत्राः अम्मावोड अम्मा पेरुसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदा नमस्तर्पयामि गोत्रसल्क्यङ्ग गोत्राः अम्माभिन् अम्मा पेरसल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदा नमस्तर्पयामि गोत्राः அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் பேருசுல் கங்கோ நம் நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தர் பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்கத்வய பித்தூன சதா நமஸ்தர் ஜாதாஜா வய பித்தூன சுவதா நமஸ்தர்ப்பயாமி ஜாத வர்க்க பிதோணஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्द्रकृतानि च तानि तानि विनेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி உனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூற்றத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹா சோம்யாஹா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மியம் தோரம் தீர்யு சதசாரதஞ்சூர் வயப்போன் யானம் பிரதிபையே எல்லை மறிச்சு கூர்ச்சமேலே போட்டுருங்கோ க்ஷோபான் க்ஷேமா புனராமாய இந்த தாம்பாலத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துக்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து ಅನಕೂರ್ಷತೆ ಬಿಚ್ಚಿದಕ್ಕೆ ಅப்புறಂ ಅದು ನುಣಿ ಕೆಳ ಇರಬಹುದು ಮೇಲೆ ಎಂದ ನುಣಿ ವಳಿಯ ಜಲ ಬಂದಿ ದಾಂಬಾರಕ್ಕೆ ವೇಣಂ ಮಂತ್ರಂ ಏಶಾಂ ನಮಾಥಾ ನಪಿಥಾ ನಪ್ರಾದಾ ನಬಂಧೋ ನान्यಗೋತ್ರೇಣ ತೇ ಸರ್ವೇ ತೃಪ್ತಿมายಾಂಥೋ ಮಯೋ ಉದ್ರಷ್ಟೈಹ ಕುಶೋದಹೈಹ ತೃತ್ಯದ ತೃಕ್ತ್ಯದ ತೃಪ್ತ್ಯಥಾ ಪೂರ್ಣಲ வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாச்சா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா பிரகதே சபாத் கரோமி சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்ப நாக்கியம் கர்மவோம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழேடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்தூ கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா எனமஹ ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தாம் விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபம் தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்